வேப்பனப்பள்ளி பகுதியில் நிலவும் கடும் பனிப்பொழிவால் சவ்சவ் உற்பத்தி அதிகரிப்பால் விலை கடும் வீழ்ச்சி. ஒரு கிலோ 15 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதால் விவசாயிகள் வேதனை. கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி அடுத்த சுற்றுவட்டார கிராமங்களில் மண்வளம் மற்றும் சீதோஷ்ண நிலை காரணமாக குறைந்த நாட்களில் அதிக லாபம் கிடைக்கும் காய்கறி பயிர்களை விவசாயிகள் அதிக அளவில் சாகுபடி செய்து வருகின்றனர். குறிப்பாக மலை மற்றும் குளிர் பிரதேசங்களில் சாகுபடி செய்யப்படும் கேரட், பீட்ரூட், உருளைக்கிழங்கு, குடைமிளகாய், சௌசவ் உள்ளிட்ட பயிர்கள் இப்பகுதியில் சாகுபடி செய்யப்படுகின்றன. இந்த நிலையில் வேப்பனப்பள்ளி பகுதியில் சாகுபடி செய்யப்பட்டுள்ள சௌசவ் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் கர்நாடகா, ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களுக்கும் விற்பனைக்கு செல்கின்றன. இப்பகுதியில் கொள்முதல் செய்யப்படும் சௌசவ்வை தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு மட்டுமின்றி கர்நாடக மாநில வியாபாரிகள் மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்து வருகின்றனர். இதனால் சவ்சவ்வுக்கு ஆண்டு முழுவதும் விற்பனை அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் வேப்பனப்பள்ளி பகுதியில் தற்போது கடும் பனிப்பொழிவு உள்ளதால் விளைச்சல் அதிகரித்துள்ளது. இதனால் சந்தையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஒரு கிலோ ரூபாய் 40க்கு விற்பனையான சௌசவ் தற்போது ரூபாய் 12க்கு விற்பனையாகி வந்தது. கோடை காலங்களில் 50 கிலோ மூட்டை ரூபாய் 2500 வரை விற்பனையாகும். தற்போது நிலவும் கடும் பனிப்பொழிவால் ஓசூர் மற்றும் கர்நாடக மாநிலத்தில் விளைச்சல் அதிகரித்து சந்தைக்கு வரத்து அதிகரித்துள்ளதால் 50 கிலோ மூட்டை ரூபாய் 300க்கும் ஒரு கிலோ ரூபாய் 10 முதல் ரூபாய் 15க்கும் விற்பனையாகிறது. இதனால் விவசாயிகளுக்கு அறுவடை கூலி, போக்குவரத்து செலவுக்கு வருவாய் கிடைக்க கூடவில்லை என வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே கிருஷ்ணகிரி பகுதியில் சௌசவ் காய்களை சேமித்து வைத்து நல்ல விலை கிடைக்கும் போது விற்பனை செய்யும் வகையில் சேமிப்பு கிடங்கு அமைத்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மற்றும் விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.